இங்க ஒருத்தன் ஒரு பொண்ணு புதுசா டேட்டிங் பண்ணிட்டு இருக்கான். அவளை ரொம்ப பிடிச்சதால அவனோட ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூப்பிட்டு அதை ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி வச்சு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவளோட ஃப்ரெண்டுக்கு ரோஸ்ன்ற பேர்ல ஒரு ராங் நம்பர் கால் ஒன்று வருது. இதை பார்த்த நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு எதை பத்தியும் யோசிக்காம சடனா அங்கேயே அவளை சுட்டு சாவடிச்சிடறான். இதுல சாக்கான நம்ம ஹீரோ எதுக்காக அவளை சுட்டோன்னு சொல்லி இவனை பிடிச்சி திட்டிட்டு இருக்கான். ஆனா அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத இவன் ரோஸ்ன்ற வார்த்தை பாகிஸ்தானில வேவு பார்க்கிற ஆளுங்க யூஸ் பண்ற ஒரு கோட் வேர்டுன்ற விஷயத்த சொல்றான். ஆனா அப்பவும் நம்ம ஹீரோ இந்த ஃப்ரெண்டை நம்ப மாட்டிருக்கான். உடனே வீடு ஃபுல்லா தேடி அங்க ஒரு பக்மக்கே எடுத்து காட்டுறான். இதை வச்சுதான் நீ பேசுறது எல்லாத்தையும் இவங்க ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றான். அது மட்டும் இல்ல, நீ போற இடத்தெல்லாம் கண்காணிக்கிறதுக்காக உன் கையில ஒரு ரிங்கை போட்டு அதுல ஒரு ட்ராக்கிங் டிவைஸ் வச்சிருப்பா எனக்கு தெரிஞ்சுன்னு சொல்றானா. ஆனா அப்பவும் நம்ம ஹீரோ இந்த ஃப்ரெண்டு சொல்றதை நம்பவே மாட்டான். ஏன்னா நம்ம ஹீரோ இவளை ஃபுல்லா செக் பண்ணிட்டு தான் இவளை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருப்பான். உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரனும் அவன் கையில இருக்கிற கன்னை கொடுத்துட்டு பதிலுக்கு உன் கையில இருக்கிற ரிங்கை கழட்டி கொடு, நான் பண்ணது தப்பா இருந்தா உடனே என்ன சுட்டு சாகடிச்சுன்னு சொல்லிட்டு அந்த கன்னை கொடுக்குறானா. இவன் சொன்ன மாதிரியே அந்த ரிங்ல ஒரு ட்ராக்கிங் டிவைஸ் இருக்கு, இவன் போற இடத்தெல்லாம் கண்காணிக்கிறதுக்காக. உடனே கீழே படுத்துட்டு இருந்த நம்ம ஹீரோயின் இவ்வளவு நேரம் அவன் நடிச்சதெல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு உடனே ஹீரோவை சுட்டுட்டு அங்கிருந்து வெளியில எகிரி குதிச்சு தப்பிச்சிடறான். இவன் ஏன் இப்படி கண்காணிச்சிருப்பானா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய கேங்ஸ்டர், இவங்களை வேவு பார்த்து சாவடிக்கிறதுக்காக போட்ட ஸ்கெட்ச் தான் இது. இப்படி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களுக்கு இருந்தா என்ன பண்ணுவீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சியர்ஸ்.